ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பாருங்கள். எவ்வளோ மரம் செடி கொடியெல்லாம் மூடிட்டுருக்கு. பெயிண்ட்டு கீண்ட்டு அடிக்காத எவ்வளோ இதுவாகிடுச்சு. இது அரசாங்கத்தில் சேர்ந்துச்சுன்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரில. எப்படியோ பார்த்தா ஒரு நூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம் முன்னாடி பழமையான வயசானவங்கெல்லாம் கட்டிய கோயில் பாருங்கள். இப்படி இந்த அரச மரம் ஆலமரம் எல்லாம் முளைச்சிட்டு எப்படி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் இப்போ கட்டுறதா இருந்தால் எத்தனையோ கோடி ஆகுங்க. இதெல்லாம் வந்து சீர்படுத்தி தருமாறு முதலமைச்சரை மிகவும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்ளுங்கிறோமே.
பைத்தியக்கார கீழே போடுறா.
இது வந்து அறநிலைத்துறை வந்து ஸ்டெப் எடுத்து இதுக்கு உண்டான வழியை செஞ்சு இந்த கோயிலுக்கு பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா சிற்பங்கள்லாம் நல்லா இது பண்ணுங்க. இந்த ஊர் பேர் வந்து அத்தித்தாங்கல்ங்க.
ஆனா இப்போ அது மொத்தம் வாங்க
அப்படியே பாருங்கள். இப்போது நாங்கள் எல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களா கூட ஃப்ரெண்ட்ஸுங்களா கூட போகிறோங்க.
பார்க்க போறோம்.
கூஸ்கல்,
வாங்க,
புலி குகை, சிங்கம் குகை எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இப்போ பாருங்கள்,
அப்படியே இப்படி வாடா, இப்படி வந்தோம்.
பாருங்கள்.
வாங்க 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 அங்கிள், இப்படி இப்படி தான் போனோம்.
ஆ
இந்த பக்கம் வாங்க. யாருமே இல்லைன்னு நினைச்சேன் மேல.
இவங்க தாங்க ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க. வருங்காலத்தில் வந்து இவங்க படிச்சுட்டு ஒரு ஃபாரஸ்ட்டாக போக போகிறாங்களாங்க. அதுக்கு தான் வந்து எனக்கு வழி தெரியலனா கூட இவங்க வழியில் இட்டுக்குன்னு போயிட்டுருக்காங்க.
வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மயில்
ம் இங்கே பாருங்கள், இது உள்ள தாங்க மயில் குகை. மயில் இருக்கும்,
மயில் இல்லை இப்ப இல்ல, பழங்காலத்துல இருந்துச்சு.
ஆனால் இப்போ இல்லைங்க. ஆமாங்க, இது வந்து அந்த காலத்தில் ஆஞ்சநேயர் கோயிலுங்க.
வாங்க அடுத்ததா சிங்க குகை பார்க்கலாம். வாங்க அடுத்ததாக சிங்க குகை.
இது வந்து சிலையை யாரோ திருடி போயிட்டதுனால இப்போ அந்த கோயில் மா சாமி இல்லைங்க, வெறும் கோயில் மட்டும்தாங்க இருக்குது.
வாருங்க இந்த வாங்க வாருங்க இந்த சிங்கை குகை பார்க்கலாம்.
இந்த பாருங்க, நாங்கள் சொன்னோம்ல கூஸ்கல்லுன்னு சொல்லிட்டு அது இருக்குது பாருங்க. அது கூஸ்கல்லுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க, கூராக இருக்கும்.
தவளை கல்லு பா பாருங்கள்.
அது உள்ளது.
தவளை கல்லு தவளை.
ஆ இது பக்கத்தில் இருக்கிறது வந்து தவளைக்கல்லுங்க.
ஓ, இது இப்படி இறங்கி போன போலுதுடா. இப்படி இறங்கி போன உள்ள வந்து.
இதெல்லாம் பாருங்கள், மொத்தம் செடி எல்லாம் மூடிட்டு ஒன்றுமே இல்லாத இருக்கு.
ஏய், எப்படி வட போலாம் அங்கிள் கூடாது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயில் பின்னாடி இதோ வேப்ப மரம் முளைஞ்சிருக்குல்ல,
அங்கிள் அங்கிள் வாங்க சிங்க குகை பார்க்கலாம்.
கோயில் பின்னாடி அது வேப்ப மரம் முளைச்சிருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய புளியா மரம் இருந்துச்சுங்க. அது யாரோ எரிச்சிட்டாங்க, அதனால் வந்து அது அழிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், கொக்கிரி முள், கார முள் எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து பிபி ஊதுகிற தயங்க. சின்ன பசங்க வந்தாங்கன்னா இதை கிள்ளி இதில் பீப்பி ஊதுவாங்க. இவர் பேர் வந்து பிரசாந்துங்க, அவர் பேர் கிஷோருங்க.
அங்கிள் வாங்க.
உன் பேர் என்னப்பா?
ஓகே
லோகேஷ். லோகேஷுங்க.
அங்கிள் வாங்க, இப்ப சிங்க பார்க்கலாம். வாங்க, இப்போ சிங்கை குகை பார்க்கலாம். பார்த்து வாங்க. அண்ணா இறக்கி விட்றா.
முள்ளுலாம் இருக்கும்.
ஆஹா, ஐயோ என்னால் இறங்க முடியாதே.
அண்ணா அண்ணா இறக்கி. நாங்க நாங்க இறக்கி விட்றோம், வாங்க.
ம் தே ஏன் இறங்கிட்டா ஏற முடியாதா என்னால்?
வாங்க அங்கிள். ஆ அங்கிள், அதான் தான் அங்க பெரிய பள்ளங்குது, வாங்க அந்த பக்கம் போயிடலாம்.
ம் ஏம்மா அந்த பாறைக்குள்ளே தாங்க பாருங்கள். இதுக்கு மேலே என்னால் போக முடியாது. அதனால் வந்து நான் இங்கேருந்தே வீடியோ எடுத்து காமிச்சிட்றேன் உங்களுக்கு. அதில் உள்ளே தாங்க சிங்கம் கூண்டு, புலி கூண்டு எல்லாமே இருக்குங்க.
அங்கிள் தாங்க, நாங்க வீடியோ எடுக்கிறோம்.
அது வந்து ரொம்ப ஆழமாக இருக்குங்க.
இது உள்ளதான் அங்கிள். சொல்லிட்டாங்க, நாங்க வீடியோ எடுக்கிறோம். சொல்லிட்டாங்க.
வேணாப்பா, அப்படியே இது பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து இப்போ புதராக இருக்கிறதுனால நாங்கள் போயிட்டு எதுனா ஒன்று இதுவாகிடுச்சுன்னா அதனால தாங்க
சரி வாடா, டேய் கீழே
நாங்கள் இந்த வீடியோ இதோட நிறுத்திக்கிறோம். ஆல் the பெஸ்ட்டுங்க. எல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ வாங்க போலாம், வாங்க வீட்டுக்கு போலாம். ஜெல் தண்ணி குடிச்சிட்டியா? தண்ணி தண்ணி தாக்கிட்டுக்க. வாய் வச்சு நின்னுடா. அங்கிள் அந்த ஜெல் தண்ணி வீடியோ போடலையா? வீடியோ வீடியோ போடல.